Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு தமிழ் படம் 1000 கோடி வசூல் பண்ணணும் அப்படின்னா அது வந்து எல்லா ரீஜன்லையும் வசூல் பண்ணாதான் 1000 கோடி வரும். ஏன் தமிழ் படங்கள் 1000 கோடி வரல அப்படின்னு யோசிச்சோம்னா, தமிழ் படங்களை பொறுத்தவரைய தமிழ்நாட்டில் அந்த படம் நல்லா ஓடுது. உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா பொன்னியின் செல்வன், விக்ரம், இந்த மாதிரி படங்கள்லாம் தமிழ்நாட்டில் பட்டையை கலப்புது. கேரளால நல்லா ஓடுது, ஓவர்சீஸ்ல சூப்பரா ஓடுது. இதுதான். இதை தவிர வந்து கர்நாடகால நல்லா ஓடுது. கர்நாடகால நிறைய தமிழர்கள் இருக்கிறதுனால கர்நாடகால நல்லா ஓடுது. ஆனா நம்ம படங்கள் ஆந்திரா, தெலுங்கானா, அப்புறம் ஹிந்தி ரீஜன்ல வந்து பெருசா பண்ணல. ஆந்திரா தெலுங்கானால கூட பரவாயில்லாம பல படங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா ஹிந்தி ரீஜன் நமக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸா இருந்திருக்கு. தமிழ் படங்கள் 1000 கோடி வசூல் பண்ண முடியாததுக்கு மிகப்பெரிய மைனஸ் வந்து ஹிந்தி ரீஜன். அதாவது 2.0 ஹிந்தியில வசூல் பண்ணியிருக்குன்னு நீங்க கேட்கலாம். அது வந்து அக்ஷய்குமார் வந்து பீக்ல இருந்த காலகட்டம். அது வந்து அவர் சின்ன சின்ன படங்கள் நடிச்சா கூட அப்பெல்லாம் பெரிய ஹிட் ஆயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் பிஜேபி சப்போர்ட்டா ஓவரா உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர் படங்கள் பெரிய அளவு வெற்றி பெறல. நம்முடைய அரசியல் இதை வந்து ஒண்ணு தனியா கட்சி ஆரம்பிச்சிடணும், இல்லைன்னா அரசியல் பேசக்கூடாது. ஸோ அது ரெண்டுக்கு நடுவுல இது பண்ணா பிரச்சனை ஆகுங்கிறதுக்கு மற்றொரு உதாரணம் நம்ம ஏற்கனவே வடிவேலு என்ன ஆனார்னு பார்த்தோம். படமே பண்ண முடியாம 4-5 வருஷம் அவரை தனியா போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி அக்ஷய்குமார் படங்கள் வந்து பெரிய ஹிட் ஆயிட்டு இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு டவுன்ஃபாலை சந்திச்சார். அவர் பீக்ல இருந்த பொழுது வந்தது 2.0. ஸோ அது வந்து ரஜினி கணக்கில் வராது. நீங்க ரஜினி படத்தோட ஒரிஜினல் வசூலை பார்க்கணும்னா நீங்க காலா, கபாலி, பேட்டை, அதுக்கப்புறம் வந்த படங்கள் அண்ணாத்த, எந்த படத்தை வேணாலும் நீங்க எடுத்து பாருங்க. ஜெயிலர் வசூலை கூட பாருங்க. ஹிந்தி ரீஜன்ல ஒன்றும் பெருசா வசூலே பண்ணியிருக்காது. அது யாரா இருந்தாலும் சரி, அது வந்து ரஜினியா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அஜித் கேட்கவே வேண்டாம். தமிழ்நாட்டை தாண்டினா அவருக்கு அதர் ஓவர்சீஸ்ல கொஞ்சம் போகும். இப்போ லேட்டஸ்டா ஓவர்சீஸ்ல போகுது. அதர் ஸ்டேட்ல அவர் படங்கள் பெருசா போகாது. இப்ப Thuglife ஐ பொறுத்தவரைய ஒரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, 8 வீக் விண்டோ நம்ம ஓடிடியில வந்து இப்ப நம்ம என்னன்னா 4 வாரங்கள்ல நம்ம படங்கள் வந்துருது. 28 நாள் கணக்கு. அதுதான் ஒரு படம் ரிலீஸ் ஆகி 28வது நாள் வந்து 29வது நாள் வந்து ஓடிடியில வந்துருது. அமேசானா இருக்கட்டும், நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும். அப்ப நார்த் இந்தியால இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மல்டிபிளெக்ஸா இருக்கக்கூடிய ஐநாக்ஸ் அந்த மாதிரியான இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, பிவிஆர் ஐநாக்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, 8 வாரம் நீங்க வந்து 8 வாரத்துக்கு அப்புறம் நீங்க வந்து ஓடிடியில ரிலீஸ் பண்ணாதான் உங்க படங்களை நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்க.
ஸோ அந்த ரூல்ஸ் படி நம்ம Thuglife படம் வந்து 8 வாரம் கழிச்சு தான் ஓடிடியில் வரப்போகுது, நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகுது. இதை வந்து கமல் வந்து இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காரு. அதனால நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிவிஆர், ஐநாக்ஸு அந்த மாதிரியான மிக முக்கியமான மல்டிப்ளெக்ஸ்ல தான் அந்த படம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆக போகுது. அதை தவிர ஐமேக்ஸ் மாதிரியான வேற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த மாதிரி தேட்டர்லையும் வரப்போகுது. அதனால இந்த படம் நார்த் இந்தியாவில் பெரிய வசூல் பண்ண வாய்ப்பு இருக்கு. தவிரவும் கமல், Maniratnam, ARRAHMAN 3 பேருமே நார்த் இந்தியாவில் அறிமுகமானவர்கள். அதனால இந்த படம் வந்து அங்க Sanya malhotra, Pankaj tirupathi, Ali fazal மாதிரியான நடிகர்களும் இருக்கிறதுனால இந்த படம் நார்த் இந்தியாவில் பெரிய கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளாம் 4 வீக்ஸ் விண்டோ தனியா இருக்கக்கூடிய டொங்கு தேட்டர்ல தான் ரிலீஸ் ஆகும் நார்த் இந்தியாவில். அதனால அந்த படங்கள் எதுவுமே 10 கோடி 5 கோடி தான் வசூலாயிட்டு இருந்தது. ஏன்னா நம்ம பார்க்குறோம் RRR, KGF, Kantara மாதிரியான படங்கள்லாம், அதுவும் இப்ப லேட்டஸ்டா வந்த தெலுங்கு படமான புஷ்பா 2லாம் 600 கோடி 700 கோடின்னு கலெக்ட் பண்ணுது. அவ்வளோ பெரிய மார்க்கெட்ல நம்ம 10 கோடியும் 5 கோடியும் வசூல் பண்ணணும், எங்க இருந்து 1000 கோடி பண்றது? ஸோ இது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி 1000 கோடி பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு இப்ப சொல்றாங்க ட்ரேடு பண்டிட்ஸ். இந்த 8 வீக்குக்கு அப்புறம் Thuglife வந்து ஓடிடியில வர்றதுனால இந்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. லேட்டஸ்டா நேத்திக்கு ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய mohanlal உடைய படம் Thudarum. பொதுவா நிறைய மலையாளத்துல வந்து அந்த கிரைம் த்ரில்லர் படங்கள் தான் வரும். அந்த கிரைம் த்ரில்லர் படங்கள் அப்படிங்கிறப்ப பெரிய அளவு நமக்கு என்ன சொல்றது, எமோஷனல் பாண்டிங் இல்லாத படங்கள் ஒரு டைப்பா இருக்கும். இன்னொரு சில படங்கள் கரெக்டா இருக்கும். இந்த ஃபேமிலி அதோட சேர்த்து பண்றப்ப திருஷ்யம் மாதிரி, திருஷ்யம் 1, திருஷ்யம் 2 மாதிரி படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். நமக்கும் ஒரு கனெக்ட் இருக்கும் அதுல. அந்த ஹீரோ மாட்டிக்க கூடாது, அவங்க ஃபேமிலி மாட்டிக்க கூடாதுன்னு நம்ம ஆடியன்ஸையும் அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்தி ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த Thudarum படம் பண்ணியிருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற போகுது. இது வந்து எம்புரான் ஃபைனல் கலெக்ஷன் எல்லாம் உடைச்சிரும் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் ரிப்போர்ட் நேத்திக்கு கேரளாலேருந்து. இதுல என்ன ஒரு மகிழ்ச்சியான விஷயம்னா, இதுல நிறைய உலகநாயகன் kamalhaasan அவர்களுடைய ரெஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டயலாக் வந்து என்னன்னா, ஆண்டவரோட நீங்க எந்த படத்துல நடிச்சிருக்கீங்க அப்படின்னு mohanlal கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி, அந்த பிரேமலு படத்துல நடிச்ச அந்த காமெடி நடிகர் அவர் தான் அந்த கேள்வி கேட்கிறாரு. அப்புறம் நிறைய kamalhaasan உடைய அந்த போட்டோஸ், அந்த அவங்க வீட்டில், mohanlal வீட்டில், இந்த மாதிரி 2-3 ரெஃபரன்ஸ் அதுல இருக்கு அந்த படத்துல அப்படிங்கிற ஒரு தகவல் அந்த படம் பார்த்த கமல் ரசிகர் ஒருத்தர் போட்டிருந்தாரு. இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி ஒரு டயலாக் இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது சில ரெஃபரன்ஸ் எப்படின்னா அந்த படத்தோட தலையெழுத்தையே மாற்றும். இப்போ ஒரு சிக்னேச்சர்னு நம்ம சொல்லலாம். இப்போ குணா படத்துல கண்மணி அன்போடு காதலன் அப்படிங்கிற பாட்டு எவ்வளவு முக்கியமான பாட்டு.
அந்த லொக்கேஷன், அந்த குணா கேவ்ஸ், அதாவது சாதாரணமாக நம்ம படப்பிடிப்பு நடத்துறதுக்கு முன்னாடி அது வேற ஒரு டெவில்ஸ் கிச்சன்கிற பேரில் தான் இருந்தது. குணா படப்பிடிப்பு நடந்ததுக்கு பிறகு அதுக்கு குணா கேவ்ஸ்னே பேர் வந்திருக்கு. அப்படின்னா அவங்க இடத்த எப்படி கண்டுபிடிச்சி எப்படி ஷூட் பண்ணியிருக்காங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்படி பண்ணி அதுக்கு குணா கேவ்ஸ்னு பேர் வந்தது. அதில் போய் ரெண்டு பேர், ஒருத்தர் இறக்க போறாரு அப்படிங்கிறப்ப அவரை காப்பாற்றி கொண்டு வந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட்டு, அதை வச்சு அவங்க படமாக எடுக்கும் பொழுது அந்த கண்மணி அன்போடு காதலன் பாட்டை போட்டு அந்த குணா கேவை போட்ட உடனே அந்த படம் தமிழ்நாட்டிலே 100 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணுது, 200 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணுது அந்த படம். அதுதான் kamalhaasan ரெஃபரன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மகிமை, ஒரு மந்திரம். அதே தான் இந்த படத்துலையும் kamalhaasan ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்கு. அது வந்து ஒரு ஆட் பண்ணும் எப்பொழுதுமே. கமல் ரெஃபரன்ஸுங்கிறது வந்து படத்துடைய வேல்யூ ஆட் பண்ணும். அப்படி வந்து இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. படத்தில் எடுத்தோன்னே thanks card போடுவாங்கல்ல, நன்றி அப்படின்னு போடும்பொழுது kamalhaasan பேர் வருது. அதே மாதிரி 1986 அந்த பழைய விக்ரம், இப்போ லேட்டஸ்டா விக்ரம், இதை பத்தின வசனங்கள்லாம் வருது. அப்புறம் கமலா இவர் நம்ம mohanlal ஓட வீட்டில் உள்ள கபோர்டில் பார்த்தா ஃபுல்லா kamalhaasan பிக்சர்ஸாக இருக்குது. அதில் ஒரு பிக்சர் எப்படின்னா நம்ம லேட்டு மலையாள நம்ம கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார், டாக்டர் ராஜ்குமாரோடு நம்ம கமல் சார் எடுத்த ஒரு போட்டோ இருக்கும். அதுல வந்து அந்த ராஜ்குமார் ஃபேஸுக்கு பதிலாக அந்த mohanlal உடைய ஃபேஸை வச்சிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து தான் இவர் கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஆமா, அமல் டேவிஸா நடித்த அந்த பிரேமலுல நடித்தவர், ஆண்டவரோட எந்தெந்த படத்துல நடிச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு டயலாக் வர்றது. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு அந்த படத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துது. இப்போ நாங்கள் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த நாங்கள்ங்கிற படம் வந்து ஒரு ஃபேமிலி டிராமா. அதுல வந்து ஒரு ஃபாதர், அந்த சன்ஸு, ஒரு ரொம்ப கிரேட்டா இருக்கக்கூடிய ஒரு ஃபாதர் வந்து கண்ணு முன்னாடி கீழே விழுறது, அதாவது கேரக்டர் மட்டும் இல்லாம பொருளாதாரத்திலையும் சரி எல்லாத்துலேயும் ஒரு ஃபால், இந்த ஃபால் ஃப்ரம் the கிரேஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு படத்தை பண்ணியிருக்காரு நாங்கள் அப்படிங்கிற படம். அவர் அந்த டைரக்டர் பேர் வந்து அவினாஷ். அவர்கிட்ட ஒரு பேட்டி கேட்டிருந்தாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா கமல் சார் தான். ஒரு டைரக்டரா, நடிகருங்க கமலை விட எனக்கு டைரக்டர் கமலை ரொம்ப பிடிக்கும். அவரோட அன்பே சிவம் பார்த்துட்டு உடஞ்சிட்டேன். அதே மாதிரி ஹேராம் என்னை வந்து வேற உலகத்துக்கு கூட்டிட்டு போச்சு. விருமாண்டி படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது என்ன பண்ணாலும் நம்ம ஏதாவது ஒன்று யோசிச்சோம்னா, ஒரு ஐடியா யோசிச்சோம்னா அது ஏற்கனவே கமல் சார் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான். நான் என்ன யோசிச்சாலும் கமல் சார் கிட்ட வந்து தான் நிற்கிது. அதாவது எங்க சுத்துனாலும் ரெங்கன சேவின்னு ஒரு பழமொழி இருக்கும். அப்படிதான் சினிமாவில் நீங்க என்ன புது முயற்சி எடுத்தாலும் அது வந்து kamalhaasan போய் தான் நிற்கும். அதை வந்து அவினாஷ், நாங்கள் படத்துடைய இயக்குனர் அவினாஷ் தன்னுடைய பேட்டியில குறிப்பிடுறாரு.